கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முரண்பாடு தான், முரண்பாடு தான். இதில் ஒன்றும் குழப்பம்லாம் கிடையாது. ஒருத்தன் சொல்கிறேன் எவ்வளோ வேணா உருண்டு உண்டு ஒட்டு என்ன பண்ண முடியாது, ஒட்டுற மாதிரி தான். உண்மையும் கூட தான். ஃபுல்லாக எனக்கு என்ன தேசின்னு ஆனால் ஒட்டமே இல்லை. அப்போல்லாம் திருவேற்காடுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஃபுல்லாக முடியெல்லாம் கலர் மாறிடும். ஆமாம், ஒட்டாத மண்ணும் சேர்ந்து ஒட்டின்னு இருக்கும். அப்போ ஒரு பக்கம் ஒட்டுற மண் தான் ஓட்டும், இன்னொரு பக்கம் முயற்சி திருவினையாக்கும். இன்னொருத்தர் சொல்லிட்டாங்க எண்ணிய எண்ணிய அங்குபடி எய்துவர், எண்ணிய திண்ணியராக பெறின். இதில் எல்லாம் குழப்பம் இருந்தாலும் அந்த திருக்குறளில் ஒரு குழப்பமும் இல்லை. முயற்சியும் திருக்குறள் தப்பு இல்லை. பட் முரண்பாடு எங்கடான்னா உங்களுக்கு விளக்கம் தரவங்க தான் ஒரு முரண்பாடு. எல்லாமே உண்மைதான். முயற்சி தான் திருவினை, பலன் இல்லை திருவினை. ஒரு மனிதன் முயற்சி செய்கிறான்ல, அதுவே திருவினையா. அங்கே என்ன இல்லை? பலன் இல்லை. நல்லா கேட்டு வச்சுக்கணும். நான் இந்த மரத்தில் ஏறி அந்த தேனை எடுக்க போகிறேன்னு நினைக்கிறேன்ல, நான் நினச்சி இன்னொருத்தர் கூட பேசுகிறேன்ல, அதுவே திருவினை. நான் கால் இல்லாதவனாக இருக்கலாம், நான் என்ன இருக்கலாம், நான் இப்படி நினச்ச உடனே கால் உள்ள ஒரு மனிதன் முயற்சி செஞ்சு அதை அர்த்தம் வந்துடுவான். ஆனால் என்னுடைய எண்ணம் தான் அது. எனக்கு கால் இல்லை, எனக்கு முடியாது, நான் அதை வெற்றி பெற போகிறது இல்லை. ஆனால் என்ன யாருது? இந்த ஒரு கிரெடிட் கார்டு ஒரு கதையில் சும்மா எழுதுனது, அப்புறமா அந்த கதையிலேருந்து அது காடாக மாறி இன்றைக்கி நம்ம கையிலலாம் வந்து தூக்கு பொண்ணு சாரவர்களுக்கு எதுவும் போய் வச்சுக்குது. அது முயற்சி திருவினை ஆச்சுன்றதெல்லாம் இல்லை, முயற்சி திருவினை தான் ஆச்சு. அது சரியான வினையாக மாற்றாதது யாருன்னா நம்ம. அந்த கார்டை எப்படி பயன்படுத்தணும் நமக்கு தெரியல, அப்படி தானே? தேன் எடுக்கிறோன்னு போய் கொழுவி கொட்டி செத்து போனவனும் இது. ஆனால் முயற்சி பண்ணுது. அப்போது எண்ணியபடி நீ என்ன நினைக்கிறியோ அது. ஆனால் அதில் எப்படி இருக்கணும்? மனம் திண்ணிதான் ஆகுறதுன்னா என்னால் பறக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சிருந்து நான் திடமான மனமாக, பறக்க முடியுன்றது திடமான மனமா? பறக்கணும் ஆனால் பறக்க முடியாது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கான ஒரு வாகனத்தை ஒரு வண்டியை செஞ்சிட்டேன். பறக்கக்கூடிய ஒரு பொருளை உருவாக்கிட்டு அதில் போய் உட்காந்துக்கினேன். அப்போ இந்த முயற்சி எதனால் பண்ணனால தான். இன்னதான் பறக்கணும்னு முயற்சி செஞ்சாலும் ஹெலிகாப்டர் தான் ஒருத்தன் செஞ்சான், ஒருத்தன் ராக்கெட்டு செஞ்சான், ஒருத்தன் பாராசூட்டு செஞ்சான், அந்த மாதிரி ஆளாளுக்கு பறந்தாங்க எல்லாரும். ஆனாலும் எப்படி தான் பறந்தாங்கன்னா அவங்க என்ன எவ்வளோ தூரம் அறிவு இருந்ததோ அவ்வளோ தூரம் தான். எவ்வளோ பூசினாலும் எவ்வளோ ஒட்டுமோ அவ்வளோதான் ஒட்டும், எவ்வளோ வெளிப்படுமோ அவ்வளோதான் வெளிப்படும். அப்போ எல்லாமே ஒன்று தான் சொல்லிக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா கண்ணை மூடின்னு எனக்கு 4 கல்யாணம் ஆகிடும்னு நினச்சிக்கிறேன். வயசு 40 வச்சு ஒரு கல்யாணமும் ஆகலை.
பிரச்சனை எங்கே? சும்மா நினைக்கிறேன். இப்போ நேர்மை இல்லை. அவங்க சொன்னதெல்லாம் நேர்மையான மனிதனுக்கு. உள்ளே ஒன்று செய்கிறான்னா உள்ளே வச்சுன்னு அதே மாதிரி தான் புறத்தேவும் அவன் என்ன பண்ணுறான், செய்கிறான். பித்தியார் என்ன நினைப்பாங்கன்ற அக்கறை இல்லவே இல்லை. நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருந்தாங்க, நிறைய சயின்டிஸ்ட்டுங்களை. ரிசல்ட் வந்தவன் ஜெயிச்சிட்டான், வராதவன் எத்தனை பேர் தோற்றும் போய்க்கிறான். ஆனால் அவன்லாம் அவனுடைய முயற்சி தான் நமக்கு வெற்றியாக மாறி இருக்குது. ஸோ முயற்சி செய்து ஒற்றை மண் ஓட்டுறதெல்லாம் உண்மை தான். நான் ஆனாலும் எவ்வளோ வேணால் ஒட்டம் ஒட்டா கட்டி போட்டோம், நான் என்ன பண்ணுவேன்? நான் விவசாயம் பண்ணுவேன், நெல் அறுப்பேன். எனக்கு 10 மூட்டை இல்லை 8 மூட்டை வரட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நெல் என்ன பண்ணுவேன், விவசாயம் பண்ணுவேன், அவ்வளோதான். இந்த முயற்சி எனக்கு திருவினை ஆகும். எவ்வளோ ஓட்டோம்னா அது எவ்வளோ ஆழம் உழுந்தணும், எந்த மாதிரி நான் அதை பாதுகாத்தணும், அது வீரியமான நெல் எவ்வளோ தூரம் விதையை போட்டோம், அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கு என்ன வரும், அறுவடை செய்ய முடியும். ஸோ அறுவடையில் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நான் முயற்சி செஞ்சுக்கிறேன். இன்கேஸ் நான் அறுவடை இன்க்ரீஸ் பண்ணணும் போது தரமான விதை, அகல உயரத்தோட ஆழ உழு, இந்த கதையெல்லாம் அவங்களும் சொல்லி வச்சுக்கிறாங்க. நீங்கள் ஏன் உங்கள் முயற்சி வெற்றி அடையலைன்றதுக்கான பலனாக நிறைய கதைகளை சொல்லி வந்துக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணதுனால நீ தோற்று போயிட்ட, இப்படி நீ வாழ்கிறதுனால முயற்சி செய்யறதுனால போயிட்ட, உனக்கு தெளிவு ஏற்பட்டாலும் நீ திரும்ப திருந்த மாட்டேன்ற, நீ எப்போ யார் சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிற, கேட்கணும்னா பண்ண மாட்டேன்ற, ஆராய்ச்சி பண்ண மாட்டேன்ற, எப்பொருள் யார் வாய் கேட்பேன், இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த இடத்த அடையாததுக்கு காரணம்னா யார் யோசிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விளக்கம் தர மனிதர்கள் இருக்கிறாங்கல்ல, கண்மூடித்தனமாக சொல்கிறாங்க. ஒருத்தர் சொல்லவே சொல்கிறாரு, தெய்வத்தால் ஆகாது என்ன முயற்சின்னு உடனே கடவுள் இல்லைன்ட்டான். தெய்வத்துக்கும் கடவுளுக்கும் சம்மந்தங்குதா? இல்லவே இல்லை. போன வாரம் சத்சங்கத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டவர் விண்டிலர்னு விண்டவர் கண்டிலர்னு செத்து போயிடுவாங்க கடவுள் தெரிஞ்சுட்டான்றான். அதில் அந்த மாதிரி எதனா ஒரு வார்த்தை இருக்குதா? கடவுள் தெரிஞ்சவன் செத்துருவான்னு ஒன்றுக்குதா? விண்டவர் கண்டவர் கண்டவர் விண்டுவர், அவ்வளோதான். கண்டவர் கண்டிலர் விண்டவர் விண்டிலர், இந்த ரெண்டே வார்த்தையை திருப்பி திருப்பி போட்டுக்கிறான். அப்போது அதை புரிஞ்சுக்கிறதுக்கான தகுதி இல்லாதவங்களாம் பேச வந்தவொடனே என்ன ஆச்சு? எதை ஒன்றா யார் ஒன்றா பேசலான்னு ஆகிட்டாங்க. நீங்கள் கேட்டு என்ன ஆகிட்டீங்க? சொன்னவங்க சரியாக தான் சொன்னாங்க, விளக்கம் தந்தவங்க என்ன ஆக்கிட்டாங்க? இப்போ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. ஜெராக்ஸ் கடையில் போயிட்டு பார்த்துட்டு ஜெராக்ஸ் எடுத்துன்னு கடமை செஞ்சிட்டீங்க பலனை எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லாமானா? இல்லை. ஜெராக்ஸ் எடுக்கிறது அவருடைய கடமைன்னா ஜெராக்ஸ் எடுத்துன்னு காசு கொடுத்து என்னோட கடமை. ரெண்டு பேருமே கடமை தவறாமல் இருந்தால் பிரச்சனை. புரியுதுங்களா அங்கே என்னன்னு? அப்போ ரெண்டு பேர் நேர்மையானவங்களாக இருப்பாங்கன்னு நினச்சாங்க. அதனால் அவங்க என்ன சொன்னாங்க, அதை சொன்னாங்க. இயேசுநாதர் எந்த தைரியத்தில் கல்லை தடினார்? அங்கே இருந்த மனிதர்கள் நேர்மையானவங்க. இயேசு மட்டும் விசேஷமானவர் கிடையாது. அங்கே எல்லோரும் சுற்றிக்கிறவங்களாம் எப்படிங்கிறான்? நேர்மையாகிறான். இங்கே அடின்னா திருடன் தான் முதல் ஆளாக அடிப்பான். ஏன்?
நிரூபிக்கிறதுக்கு. அப்போ இன்னைக்கு இந்த மனிதர்கள் எப்படி ஆகிட்டுக்கிறாங்க? நடிகர்கள் ஆகிட்டுக்கிறாங்க. அதனால் விளக்கம் சொன்னவங்க தப்பு சூப்பாக சொல்லிவிட்டாங்க, அதனால் முரண்பாடாக தெரிய வருது. பட் அது புரியும், கொஞ்சம் நேரடியாக நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சிங்கன்னா தப்பாக தான் தெரியும். அதனால் பெரியவங்க சொன்னாங்க, சின்னவங்க சொன்னாங்க, முன்னவர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்களாம் கிடையாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உயிராக இருக்கிறேன், என்னை நீங்கள் என்ன பண்ணலாம் கேட்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தூரம் திறமையை வளர்த்துன்னு இந்த உலகத்தில் வாழ்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் வசதியாக இருக்கலாம். எல்லாருமே வசதியாக இருக்க முடியும், எல்லாராலையும் கொண்டாட்டமாக இருக்க முடியும். நான் போட்டி போடும்போது தான் அசிங்கமாயிடுறேன். நான் பணக்கார வீட்டு மருமவளாக இல்லைன்னு நினைக்கும் போது தான் அசிங்கமாயிடுறேன். என் கணவன் எனக்கு ஏற்ற சம்மதம் வாங்கி தரலன்னு நினைக்கும் போது தான் நான் அசிங்கமாயிடுறேன். எல்லாரும் கணவன் மனைவியாக இருக்கிறாங்க, நான் தனியாக இருக்கிறேன்னும் போது தான் அசிங்கமாயிடுறேன். அடுத்தவங்களை கூட நான் நிற்கலைன்னா நான் ஒரு தனி அழகு, என்ன மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இல்லவே இல்லை. எனக்கு சொன்னது அது, நீ ஒரு தனி அழகுன்னும் போது நீ முயற்சி செய்டா, அதுவே பெரிய விஷயந்தான். புரியுதுங்களா? அது யாருக்கு சொன்னது? ஒரு தனி நபருக்கு, யாரை கூட போய் கூட்டத்தில் சேராத ஒரு மனுஷனுக்கு முயற்சி செஞ்சா நீ என்ன தான் ஒட்டின்னு உருண்டாலும் ஒட்டுறது தான் ஓட்டம். அவனுக்கு ஒட்டுறதை பார்த்து என்ன பண்ணாத, நீ வேதனை படாத. புரியுதா? இன்னொருத்தரை கூட நிற்கிறது தான் அசிங்கமே தவிர தனித்து இருக்கும்போது ஒரு அசிங்கமும் இல்லை. இது அப்போ இந்த மாதிரி ஒரு ஞானையோ அல்லது பழைய நூல்களோ என்ன சொல்ல வருதுன்னா ஒரு தனி நபருக்கு சொல்லுது. அதை கூட்டத்துக்கு எடுத்து போய் பேசி கூட்டமாக என்ன தேசி ஊட்டின்னு உருளுங்க, உங்களுக்கு ஒட்டுறது தான் ஒட்டுன்னு சொல்லக்கூடாது. ஏன்? நீங்கள் கூட்டத்தில் என்ன அடுத்தவங்களை என்ன பண்ணுவீங்க? பார்த்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க? இப்போ நானும் தானே முயற்சி செஞ்சேன், எனக்கு ஏன் பலன் கிடைக்கலன்றீங்க. உங்கள் முயற்சி உங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ தூரம் விசேஷமாக இருந்து இல்லைன்ட்டு. தனிநபருக்கு தோல்வி இல்லை, கூட்டமாக இருந்தால் தோல்வி. புரிஞ்சிச்சிங்களா? ஒப்புமை பத்தாதீங்க, இன்னொருத்தர் கூட போய் நிற்காதீங்க. நீங்கள் நீங்களாகவே இருங்க, அப்போ உங்களுக்கு இந்த இதெல்லாம் சரியாக இருக்கும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.